ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பொட்டுக்கடலையை வச்சு அல்வா தான் செய்ய போகிறேன். இதை வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மைசூர் பாக் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் ஆகும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது பொட்டுக்கடலையில் தான் செஞ்சோம் அப்படின்ட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பொட்டுக்கடலை அல்வா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. என்ன தான் நம்ம ஃபைனாக அரைச்சிருந்தாலும் இதில் வந்துட்டு கண்டிப்பாக வந்து அங்கங்கே உடஞ்ச கடலை இருக்கும். அதனால் வந்துட்டு நல்லா ஒரு மாவு சலிக்கிற சல்லடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்குதுன்ட்டு. இப்போ நல்லா வந்துட்டு நம்ம சலிச்சு எடுத்தாச்சு. இந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பொட்டுக்கடலை அளந்த அதே கப்பால் கால் கப் அளவுக்கு நெய், கால் கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நெய் அதிகமாக இருந்துச்சுன்னா நெய் மட்டுமே யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட நெய் கம்மியாக தான் இருக்குது, அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் முக்கால் கப் அளவுக்கு நெய் ரீஃபண்ட் ஆயில் ரெண்டுமே சேர்த்து எடுத்துருக்கிறேன். பொட்டுக்கடலை பவுடரும் ரெடியாக இருக்குது. இப்போ வந்துட்டு அல்வாவுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சிடலாம். சர்க்கரை பத்தாட்டி நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்துட்டு நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணி அரை சொம்பு அளவுக்கு இந்த சர்க்கரையில் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வடிகட்டி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அடியில் மண் கல் இருந்ததுன்னா வந்துடும். இப்போ வந்துட்டு அல்வா செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் அடிகனமான கடாயாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அடியில் பிடிக்காது. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யில் அரை கப் அளவுக்கு கடாயில் சேர்த்துக்கலாம். மீதி நெய் அப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து அல்வா கிளறும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற பொட்டுக்கடலை பவுடரையும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. பொட்டுக்கடலையில் இருக்கிற பச்சை சுமெல்லாம் போயிட்டு நல்லா வறுபட்டு வரணும் நெய்யோடு சேர்ந்து. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு அல்வா சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அடுத்து வெள்ளைக்கரைசல் வந்துட்டு வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு மூணாக வந்து பிரித்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மூணு டைம் வந்துட்டு பிரித்து பிரித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த வெள்ளத்தில் இருக்கிற பச்சை சுமெல்லாம் போயிட்டு நல்லா பொட்டுக்கடலை பவுடரும் நல்லா வெந்து வரும். அப்படியே சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைசூர்பா சாப்பிட்ற மாதிரி ஃபீல் ஆகும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் வச்சதும் நல்லா கரைஞ்சி போகும். இப்போ நான் ரெண்டாவது டைமும் வந்துட்டு வெள்ளை வெள்ளைக்கரைசல் வந்துட்டு சேர்த்துட்டேன் பாருங்கள். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அடியில் பிடிக்காது. இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா யாருமே வந்துட்டு பொட்டுக்கடலையில் தான் இது செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற வெள்ளைக்கரைசலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கூட கட்டிப்பட்டுறாமல் இருக்கணும், கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா திரண்டு வரணும் அல்வா பதத்துக்கு. இப்போ பக்கத்தில் இருக்கிற அடுப்பில் தாளிப்பு கரண்டியில் மீதி இருக்கிற நெய்யை சேர்த்துட்டு எந்த அளவுக்கு உங்களால் முந்திரி சேர்க்க முடியுமோ அந்தளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அவ்வளோதான், செவக்க வறுபட்டு வந்துருச்சு முந்திரி வந்துட்டு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அல்வாவோட நம்ம வறுத்த முந்திரியை சேர்த்துடலாம். வாசத்துக்கு நாலு மூணு ஏலக்காவும் தட்டி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள் அல்வா பதத்துக்கு. என்னோடய ஸ்டைலில் பொட்டுக்கடலை அல்வா டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்கூல் விட்டு வர உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Okay, bye.